Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இருளில் மூழ்கியுள்ள லட்சக்கணக்கான வீடுகள், அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. பேரிடரால் பாதிக்கப்பட்ட நாட்டை மீட்டெடுக்க ஜனாதிபதி அனுரவின் அர்ப்பணிப்பு. டித்வா புயலால் பறிபோன 479 உயிர்கள், தீவிரமடையும் மீட்புப் பணி. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வடமாகாணத்தின் பல வீதிகள் வழமைக்கு. சீனாவிடமிருந்து வந்த லட்சம் டாலர்கள். கொழும்பு கண்டி பிரதான வீதி மீண்டும் மூடல். இலங்கை உழுக்கப் போகும் மற்றும் ஒரு பேராபத்து. கலா ஓயாவின் நீர்மட்டம் அதிகரிப்பு, அருகில் வசிப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தல். தொடருந்து டிக்கெட்டுகளை பயன்படுத்தி பேருந்துகளில் பயணிக்கலாம், வழங்கப்பட்டுள்ள தற்காலிக அனுமதி. தொடர்வன விரிவான செய்திகள். சீரற்ற வானிலை காரணமாக இதுவரை 1,32,000க்கும் மேற்பட்ட மின் விநியோகம் தடைபட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். பேரிடர் சூழ்நிலை காரணமாக ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போது அமைச்சர் குமார் ஜெயக்கொடி இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அனர்த்த சூழ்நிலையில் கடுமையாக சேதமடைந்த ரண்டம்பே, மஹியங்கனை, உக்குவெல, போவதின, உக்குவெல மற்றும் கவரண ஆகிய இடங்களில் உள்ள பிரதான மின் விநியோக அமைப்புகளுக்கு பதிலாக தற்காலிக மின் கோபுரங்கள் அமைக்கப்படும் என்றும் இந்த மாதம் 10ஆம் திகதிக்குள் அந்த பகுதி மக்களுக்கு மின்சாரம் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மின் அமைப்பில் உள்ள பல பிரதான மின் விநியோக அமைப்புகள் கடுமையாக சேதமடைந்துள்ளதால் அம்பாறை, மகியங்கனை, வவுனியா மற்றும் பிற பகுதிகளில் உள்ள மக்களுக்கு மின்சாரம் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். அதன்படி தற்காலிக மின் கோபுரங்கள் மற்றும் மாற்று முறைகளை பயன்படுத்தி அந்த பகுதிகளுக்கு மின்சாரம் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் உறுதியளித்துள்ளார். அனர்த்த நிலைமை காரணமாக இதுவரை 1,32,000க்கும் மேற்பட்ட மின் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாகவும் இவற்றில் 62,448 மின் இணைப்புகள் தற்போது மீண்டும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். பேரிடர் சூழ்நிலை காரணமாக ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அமைச்சர் குமார ஜெயக்கொடி இவ்வாறு தெரிவித்தார்.
பேரிடரால் பாதிக்கப்பட்ட நாட்டை மீட்டெடுக்க ஜனாதிபதி அனுரகுமார பல ஏற்பாடுகளை முன்னெடுத்து வரும் நிலையில் பல நாடுகளும் இலங்கைக்கு உதவி செய்ய முன்வந்துள்ளன. இந்நிலையில் நாட்டின் இடர்நிலையை கருத்தில் கொண்டு பேரனர்த்தத்தால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை எதிர்நோக்கும் வகையில் அதற்கு தேவையான மேலதிக நிதியை பெற்றுக்கொள்ள குறை நிரப்பு பிரேரணையொன்றை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க ஜனாதிபதி தலைமையில் கூடிய அமைச்சரவை நேற்று மாலை தீர்மானித்தது. இதனை நேற்றிரவு அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். அமைச்சரவை தீர்மானத்தின் பிரதிகள் விரைவில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் என்றும் அவர் சபையில் குறிப்பிட்டார். ஜனாதிபதி தலைமையில் கூடிய அமைச்சரவை நாட்டின் தற்போதைய நிலைமை குறித்து விரிவாக ஆராய்ந்த நிலையில் தற்போது எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகளை ஜனாதிபதி அமைச்சர்களுக்கு விளக்கியதாகவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் ஜனாதிபதி அனுரவின் அர்ப்பணிப்பான சேவை பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மக்களுக்கு பெரும் ஆறுதலை தருவதாக அமைந்துள்ளது. டித்வா சூறாவளியின் தாக்கத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 479 அதிகரித்துள்ளது. மேலும் 350 பேரை இதுவரையில் காணவில்லை எனவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை குறித்த பேரிடர் நிலைகளால் கண்டி மாவட்டத்தில் அதிக உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளது. அதன்படி கண்டி மாவட்டத்தில் இதுவரையில் 118 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 171 பேரை இதுவரையில் காணவில்லை என அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. கடந்த தினங்களில் நாட்டில் நிலவி வந்த சீரற்ற வானிலை காரணமாக பல பிரதேசங்கள் பல சேதங்கள் மற்றும் உயிரிழப்புகள் பதிவாகியிருந்தன. எவ்வாறாயினும் மத்திய மலைநாடு இதனால் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் கூறப்பட்டுள்ளதாவது, பிற்பகல் 1 மணிக்கு பிறகு நாட்டின் பிற பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவுக்கு ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மேற்கு, மத்திய, சப்ரகமுவ, ஊவா, வடமத்திய மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் வவுனியா மாவட்டங்களிலும் மூடு பனி நிலவும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட 7 பிரதான வீதிகள் தற்காலிகமாக சீரமைக்கப்பட்டு பொதுமக்களின் பாவனைக்காக திறந்துவிடப்பட்டுள்ளன. குறித்த விடயத்தை வடமாகாண வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் பொறியியலாளர் அபிராமி வித்யாபரன் தெரிவித்துள்ளார்.
அரசு திணைக்களங்கள், இராணுவ மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் ஒத்துழைப்புடன் பின்வரும் வீதிகள் மிக குறுகிய காலத்தில் புனரமைக்கப்பட்டுள்ளன எனவும் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் பண்ணை வீதி 40 மீட்டர் திருத்தப்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் வற்றாப்பளை கேப்பாப்பிலவு புதுக்குடியிருப்பு வீதியில் 25 மீட்டர் திருத்தப்பட்டுள்ளது. வவுனியா மாவட்டத்தில் பூவரசங்குளம் செட்டிக்குளம் வீதி 50 மீட்டர் திருத்தப்பட்டுள்ளது. மாந்தை மேற்கில் மாந்தை பரப்பு கடந்தான் வீதி 5 மீட்டர் திருத்தப்பட்டுள்ளது. கட்டாடு வயல் ராமநாயன் குளம் வீதி 500 மீட்டர் திருத்தப்பட்டுள்ளது. மகளங்குளம் பள்ளமடு வீதி 40 மீட்டர் திருத்தப்பட்டு வருகின்றது. மேலும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் பேரிடரால் நேற்று திடீரென சேதமடைந்த கற்சிலைமடு பேராறு பாலம் வடமாகாண வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் உடனடியாக திருத்தி அமைக்கப்பட்டு பொதுமக்களின் போக்குவரத்துக்காக மீண்டும் திறந்துவிடப்பட்டுள்ளது. வீதி அபிவிருத்தி திணைக்களத்திற்கு சொந்தமான ஏனைய வீதிகளிலும் ஏற்பட்டுள்ள சேதங்களை சீர் செய்யும் பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் மக்களின் பாதுகாப்பான போக்குவரத்தை உறுதி செய்ய அதிகார சபை அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதாகவும் பணிப்பாளர் மேலும் குறிப்பிட்டார். சீனாவினால் அறிவிக்கப்பட்டிருந்த நிவாரண உதவிகள் இலங்கையிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளன. இலங்கைக்கான சீன தூதுவர் சி சென்ஹொங் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்திடம் அந்த நிவாரண உதவிகளை கையளித்துள்ளார். அதற்கமைய சீன அரசாங்கத்தினால் 1 மில்லியன் அமெரிக்க டாலர் இலங்கைக்கான நிவாரண உதவியாக வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் சீன அரசாங்கத்தினால் 10 மில்லியன் யுவான் பெறுமதியான நிவாரண உதவியும் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக சீன செஞ்சிலுவை சங்கத்தினால் இலங்கை செஞ்சிலுவை சங்கத்திற்கு அறிவிக்கப்பட்ட 1 லட்சம் அமெரிக்க டாலர் நிவாரணமும் இலங்கையிலுள்ள சீன வர்த்தக சமூகத்தினால் 10 மில்லியன் ரூபாய் நிதியும் இலங்கை வெளிவிவகார அமைச்சரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. வாகன போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டிருந்த கொழும்பு கண்டி பிரதான வீதியில் பயணிப்பதற்கு மீண்டும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. பகல கடுகண்ணாவ கணேதன பகுதியிலும் கடுகண்ணாவ நகரிலும் குறித்த வீதி மூடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாயினும் அத்தியாவசிய பணிகளில் ஈடுபடும் வாகனங்கள் மாத்திரம் அனுமதிக்கப்படுவதாக குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் கொழும்பின் சில பகுதிகளில் இடைக்கிடையே மழை பெய்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை மிக கிட்டிய காலத்தில் மிகப்பெரிய அளவிலான புவிநடுக்க வாய்ப்பையும் கொண்டுள்ளது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 9ஆம் தேதி வரை நாட்டில் தொடர்ந்து மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கனத்த மழை பெய்யும் பொழுது பலத்த காற்று புயல் வீச வாய்ப்பிருப்பதாகவும் எச்சரிக்கை அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கு அண்மித்த கவச தகடுகளில் மிகச்சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன. அதனால் ஒரு அனர்த்தம் ஏற்படும் வாய்ப்பு இருப்பதாகவும், ஆகவே பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருப்பது அவசியம் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. டித்வா புயல் இலங்கையில் இன்னும் ஒரு நாள் நிலைத்திருந்தாலும் தற்போதைய உயிரிழப்பை விட 5 அல்லது 6 மடங்கு அதிகமான உயிரிழப்பை சந்தித்திருக்க வேண்டும். கடந்த 17ஆம் தேதி என்னுடைய முகநூலில் இந்த அனர்த்தம் தொடர்பில் பதிவொன்றை இட்டிருந்தேன். அதனைத் தொடர்ந்து வடமாகாணத்தில் ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றது. ஆனால் வளிமண்டலவியல் திணைக்களம் ஏனைய மாகாணங்களில் இந்த விடயங்கள் தொடர்பில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். இதனை வளிமண்டலவியல் திணைக்களம் ஒரு படிப்பினையாக கொண்டு இனிவரும் அனர்த்தங்களில் செயற்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். நாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக கலாஓயாவின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்று காலை 9 மணிக்கு 2 வான்கதவுகளும் 4 அடிக்கு மேல் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் கலாஓயாவை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனால் அங்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படவும் வாய்ப்பிருப்பதாகவும் உடனடியாக அங்கிருக்கும் மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. தொடருந்து சேவைகள் வழமைக்கு திரும்பும் வரை தொடர்ந்து டிக்கெட்டுகளை பயன்படுத்தி பயணிகள் தற்காலிகமாக பேருந்துகளில் பயணிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். சீரற்ற வானிலை மற்றும் வெள்ளம் காரணமாக தொடருந்து சேவைகளில் ஏற்பட்ட இடையூறுகளை அடுத்து பயணிகளின் வசதிக்காக இந்த உடன்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து சேவைகள் டிசம்பர் 10ஆம் தேதிக்குள் வழமைக்கு திரும்பிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சீரமைப்பு நடவடிக்கைகள் குறித்து பேசிய அவர், இன்று வரையில் தடைப்பட்டிருந்த 200க்கும் மேற்பட்ட வீதிகள் சீர் செய்யப்பட்டு போக்குவரத்துக்காக திறந்துவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த தற்காலிக ஏற்பாடு சீரமைப்பு பணிகள் நிறைவடைந்து தொடருந்து சேவைகள் முழுமையாக மீட்டெடுக்கப்படும் வரை பயணிகளுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையில் அமைந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.